அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் Erode சபையில் சீரும் சிறப்புமாக காலை வழிபாடு நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக, ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக, ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக, இன்பர்த்தமை இரவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக, என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக, கண் நிறைந்த களிப்பே களிப்பிலூறுகின்ற கனிவே வருக, கலைமதித்தோய் வலகம் செறித்து வளர்ப்பதியின் வாழ்வே வருக, ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க தெருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள் விளங்க குழல்வல்லி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்த்த சிவ கொழுந்தே. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கன கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க உருநிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்று அருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புறு திருவருள் இயல்பொடு மன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குரை கழற் பதம் போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே ஜோதியுறு பாதிக் கொடியே ஜோதி வளபாகக் கொடியே.
எனை ஈன்ற ஆதிக் கொடியே உலகம் கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே. பொருநர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங் கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாம் செய் வல்லார் இடர் சேர் மணிக்கொடியே தருணக் கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணைக் கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. நீற்றுக் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகீதப் பாட்டுக் கொடியே இறை வளர் பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே எனை ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியேற்கருளுகவே. மாளாக் கொடியென் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக் கருவைக் கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக் கொடியே சிவஞானக் கொடியே அடியேற்கருளுகவே. நான் அடக்கி நல்ல மனதைக் கனிவித்துப் பாடாப் பிழையைப் பொறுத்து எனக்குப் பதம் ஈன்று ஆண்ட பதிக்கொடியே தேடாக் கரும சித்தி யெல்லாம் திகழத் தயவால் தெரிவித்துக் கோடாக் கொடியை சிவ தருமக் கொடியை அடியேற்கருளுகவே. மாளாக் கொடியென் மாளாக் மனங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் மழிய மலர்ந்து வான் கொடியே கனங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத ஞானக் கொடியே சிவயோகக் கொடியே அடியேற்கருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்க விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞ்ஞானக் கொடியே அடியேற்கருளுகவே. வெறிக்கும் சமயக் குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை ஒருபேர் வள்ளற் கொடியே மனக்கொடியைச் செறித்துப் பெரியர் உளந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்துக் கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என் தனை மெய்க் கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இத்தின சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. ஏட்டைத் தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒழிந்து யான் வனைந்து பாட்டைப் புனைந்து பரிசளிக்க பரம ஞானப் பதிக்கொடியே தேட்டை தனிப்பேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்கக் கோட்டைக் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
பிரபஞ்ச வெற்றி. அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் சாக மாட்டேன் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பம். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் களிக்க கலந்து கொண்ட மதியே அமுத மழையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி வாழி என் ஆண்டவன் வாழி என் கோன் அருள் வாய்மை என்றும் வாழி என் மாண்புகழ் வாழி என் நாதன் மலர்ப்பதங்கள் வாழி மெய் சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வம்ம ஜோதி சொம்ம ஜோதி வண்ண ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பர் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா. சன்மார்க்க சங்கங்கள் சன்மார்க்க தர்மசாலைகள் சன்மார்க்க இல்லங்கள் சன்மார்க்க உள்ளங்கள் தலைத்திட அருள் தாத்தா. திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வத் திருவடிகளே சரணம் சரணம். குருவே துணை குருவே சரணம். அருளே துணை அருளே சரணம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் வழிபாடு உயிர்களிடத்தே தயவு கருணை. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சிற்சபை சத்திய ஞான சபை பொற்சபை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி.